அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். திட்டம் தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். கீழே உள்ள ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். அனைத்து நிறுவன குறிகாட்டிகளையும் இன்னும் விரிவாக படிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். Fluence Energy I N C, ticker F L N C. இந்த மதிப்பாய்வு தற்போதைய தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. ஜூலை பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Fluence Energy I N C துணைப்பிரிவைச் சேர்ந்தது. எனர்ஜி எக்விப்மெண்ட் இருபத்தேழு நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் பத்து புள்ளிகளில் மூன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையிலும் மொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு மூன்று புள்ளிகள். Fluence Energy I N C நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுவதன் மூலம் Fluence Energy I N C மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். Fluence Energy I N C minus ஐம்பத்தொன்று புள்ளி ஒன்பது சதவீதம் என்ற இயக்கவியலை காட்டியது. பதினைந்து புள்ளி ஏழு சதவீத துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுடன் ஒப்பிடும்போது நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Fluence Energy I N C ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நூற்று எண்பத்தி மூன்று பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு முப்பத்தெட்டு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இருபத்தொன்பது பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Fluence Energy I N C பங்குச் சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஒன்று இரண்டு சதவீதம், புத்தக மதிப்பு ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் ஆறு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஒன்பது நான்கு பில்லியன் டாலர்கள். புத்தக மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் நூற்று நான்கு சதவிகிதம் ஆகும்.
நிறுவனத்தின் நிதி பொறுப்புகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஐம்பது புள்ளி ஏழு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மைனஸ் இருபத்தி நான்கு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால லாபம் பன்னிரண்டு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு. துணைப்பிரிவுக்கான சராசரி பிப்ரவரி நான்கு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாயின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை மைனஸ் ஒன்று சதவீதம். துணைப்பிரிவின் சராசரி எட்டு புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு ஒன்று புள்ளி ஒன்று ஆறு ஒன்பது சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட நாற்பத்தி நான்கு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்று ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவுக்கு இது ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாப அளவு கழித்தல் பதினான்கு புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள். இருபத்தாறு ஐந்து ஆயிரம் துணைப்பிரிவுக்கு சராசரியாக. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் பங்கு ஆயிரத்து நானூற்று அறுபத்தொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு முன்னூற்று இருபத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு முப்பத்திரண்டு புள்ளி இரண்டு சதவீதத்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி நான்கு புள்ளி இரண்டு சதவீதம்.
தொழில்நுட்ப காட்டி R S I பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தொன்பது சதவீத அளவை காட்டுகிறது Fluence Energy I N C. அதே சமயம் துணைப்பிரிவில் R S I நிலை பதினான்கு தோராயமாக அறுபத்தாறு சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக எட்டு டாலர் பதினாறு சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக ஐந்து டாலர் எழுபத்தி மூன்று சென்ட் ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வின் விளைவாக Fluence Energy I N C தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. எட்டு டாலர் பதினேழு சென்ட் இல் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் குறைந்த மதிப்பீடு மற்றும் விலை இயக்கவியலை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீட்டு லாபம் மூன்று புள்ளி எட்டு ஐந்து ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு பன்னிரண்டு புள்ளி நான்கு ஒன்பது ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் இ என் எஸ் முக்கிய கொள்முதல் வரிசையாக இருக்கும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. எந்த ஆர்டரையும் மூடும்போது முக்கிய அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் இறுதி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU.Markets.